Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Paris லாஷப்பல் SP Raji ஜுவல்லரியில் 100 யூரோ தங்க நகை சீட்டில் இணைந்து கொள்கின்றவர்கள் அட்சய திருதியை நாட்களில் நகைகள் தெரிவு செய்வோர் பெயர்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்படும் ஒருவருக்கு 10,000 யூரோ பெறுமதியான ஆரம் வழங்கப்படுகிறது. SP Raji jewellery, 199 Rue du Faubourg Saint-Denis, SP gold house, 24 ரூகாய், Paris 10, லா ஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
பாரிஸில் அவென்யூ சாம்பெலிசே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாகனங்களற்ற நாளாக திகழப்போகின்றது. 2025 மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாம்பெலிசே அவென்யூ வாகனங்கள் இல்லாமல் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியில் மக்கள் சுதந்திரமாக நடக்க முடியும், நிழல் படங்கள் எடுக்க முடியும். இவ்வகையான நடவடிக்கை மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது பரிசியர்கள், சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் இல்லாத அவென்யூ சாம்பெலிசையை அனுபவிக்க வாய்ப்பாக அமைந்துள்ளது.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆக்து த்ரியோம்ப் முன்பாக நின்று நிழல் படங்கள் பிடித்துக் கொள்ளலாம். அவென்யூ சோம்பெலிசையில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கொண்டாட்ட நாளாக இருக்கப் போகின்றது. இது Paris தெஸ்பயர் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாகும். நுண்ணிய துகள் உமிழ்வுகளை இது நீக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் 2018 இருந்து நடைமுறையில் இருப்பதாக தெரிவிக்கப்படும் அதேவேளை Paris இன் சில பகுதிகளில் இது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஏர் France KLM நிறுவனத்தின் இயக்குனர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சரான புளோரன்ஸ் பாட்லியே ஏர் France KLM நிறுவனத்தின் இயக்குனர் குழு தலைவராகியுள்ளார். இவர் 2006 முதல் 2014 வரை ஏர் France நிறுவனத்தில் பணியாற்றியவர். முதலீட்டு உத்தி இயக்குநராகவும் பின்னர் இணை தலைமை இயக்க அதிகாரியாகவும் பணியாற்றியிருந்தார். 2025 ஜூன் 4ஆம் தேதி முதல் புதிய பதவியை புளோரன்ஸ் பார்ட்லி ஏற்றுக்கொள்ள உள்ளார். பிரான்சின் முன்னாள் பிரதமர் லியோனல் ஜாஸ்பன் அவர்களுடைய ஆலோசகராக திகழ்ந்தவர். 2000ஆம் ஆண்டில் வருவாய்த்துறை செயலாளராகவும் இவர் பணியாற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் சமூக நல கொடுப்பனவுகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மே 1ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றது. சமூக நல கொடுப்பனவுகள் 1.7% உயர்த்தப்பட்டுள்ளன. ஏரசா, AAH, அலகஷியோன் ஃபெமிலியால், ASS, அஜாப், பிரேம் தக்டிவித்தே என்பன இதற்குள் அடங்குகின்றன. ஷெக் எனர்ஜி இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் கிடைக்க இருக்கிறது. இந்த ஷெக் எனர்ஜி 2027 மார்ச் 31ஆம் தேதி வரை செல்லுபடியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் எரிவாயுவின் விலை 5% முதல் 6% வரை குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் சமையல், சுடுதண்ணீர், சூடேற்றி என்பனவற்றின் செலவுகள் குறைவடையும் வாய்ப்பு இருக்கின்றது. France நாட்டின் முக்கிய அரசியல்வாதிகளாக திகழ்கின்ற லோரோ வக்கியே, புரூனோ ருத்தையோ ஆகியோர் தமது கட்சி தலைவர் போட்டியில் குதித்துள்ளனர். France அரசாங்கத்தின் சில நிலைப்பாடுகளுடன் புரூனோ ருத்தையோவை ஒப்புக்கொள்ள முடியாமல் இருப்பதாக லோரோ வக்கியே விமர்சித்துள்ளார். இந்த விமர்சனம் தேர்தல் முறைமை, ஓய்வூதியர்களுக்கான வரி சலுகைகளை நீக்கும் அரசாங்க திட்டங்களுடன் சம்பந்தப்பட்டுள்ளது. லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் புரூனோ ருத்தையோ மீது அதே பதவிக்கு போட்டியிடும் லோரோ வொக்கியே விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். அரசாங்கத்தின் சில நிலைப்பாடுகளை ஒப்புக்கொள்ள முடியாமல் இருப்பதாக லோரோ வொக்கியே கடந்த வாரத்தில் விமர்சனம் வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
மோகன் ஜுவல்லரி மார்ட் நிறுவனத்திலே இப்பொழுது நான் மகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், 100 யூரோ பெறுமதியான கார்ட் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுபோன்று வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த 100 யூரோ கார்ட் கதோ கிடைக்கும். இது எதிர்வரும் 30-04-2025, 1-5-2025 ஆகிய இரு நாட்களும் அட்சய திருதியை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகள் காத்திருக்கின்றது. இங்கே வருகின்ற அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் பெருமதிமிக்க பரிசில்கள் காத்திருக்கின்றது. எப்பொழுதும் நாடுகின்ற மோகன் ஜுவல்லரி மார்ட் உங்களுக்காக தயாராக இருக்கிறார்கள்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசியூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris இல் மெட்ரோ லிங்க் 5 5வது வரிசையில் ஒரு பெரும் விபத்து நிகழ்ந்துள்ளது. இதனால் மெட்ரோ போக்குவரத்து மிகவும் பாதிப்படைந்தது. இந்த விபத்து ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்திருக்கின்றது. Paris 11 ஒபேகாம் மெட்ரோ நிலையத்திலேயே விபத்து நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிப்படைந்த மெட்ரோ போக்குவரத்து மீண்டும் 29ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு சீராகியது. இந்த விபத்து காரணமாக ஒரு சில மெட்ரோ நிலையங்கள் சில மணி நேரம் இயங்கவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் Carte de sejour Naturalisation பெற்றுத் தருவதாக விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்வதற்கு பெரும் தொகை பணம் அறவிடப்படுவது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. கார்த்தே செஷூருக்கான அனுமதி ரொந்தேவு பெறுகின்ற சந்திப்பை பெற்றுக்கொள்ள 800 யூரோ பெறப்படுகின்றது. இப்பொழுது குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிப்பதற்கான நடைமுறைகளில் சிக்கலான தன்மைகள் காணப்படுகின்றன, சிரமங்களும் உள்ளன. இவற்றை கருத்தில் கொண்டு பிரான்சில் வசிக்கும் அதிகமான வெளிநாட்டினர் புதிய வகை நிறுவனங்களிடம் தமது பெருந்தொகை பணத்தை பறிகொடுத்து வருகின்றார்கள். போல் டெமாஷே, டெமோஷ் பிரான்சைஸ் போன்ற நிறுவனங்களே இவ்வாறு இயங்குகின்றன. இவை பிரான்சில் குடியிருப்பு அனுமதிகளுக்கான விண்ணப்பதாரர்களுக்கு நிர்வாக ஆதரவை வழங்குகின்றன. ஆனால் பிரிஃபெக்டூரில் சேவைகள் இலவசமாகவே வழங்கப்படுகின்றன. பிரான்சில் உள்ள சில வெளிநாட்டு உதவி சங்கங்கள் இந்த நிறுவனங்கள் குடியிருப்பு மற்றும் குடியுரிமை அனுமதிகளுக்காக விண்ணப்பதாரர்களை ஏமாற்றி அவர்களின் துயரத்தை பயன்படுத்திக் கொள்வதாக சந்தேகிக்கின்றன என்று இந்த நிறுவனங்கள் மீதான விசாரணையை வெளியிட்ட பிரெஞ்சு ஊடகமான RMC தெரிவித்துள்ளது. இந்த சங்கங்கள் விண்ணப்பதாரர்களுக்கு பிரிஃபெக்டூரில் சந்திப்பை பெற்றுக் கொடுக்க குறிப்பிட்ட நிறுவனங்கள் நிர்ணயிக்கும் கட்டணங்களை கண்டித்துள்ளன. ஒரு சாதாரண சந்திப்புக்கு 800 யூரோ என்று ஒரு குடியிருப்பு அனுமதி விண்ணப்பதாரர் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த சங்கங்களால் சேகரிக்கப்பட்ட மற்றொரு சாட்சியத்தில் பிரெஞ்சு குடியுரிமைக்கான விண்ணப்பதாரர் ஒருவர் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கு 1700 செலுத்தியதாக கூறுகிறார். இறுதியில் அவரது விண்ணப்பம் நிறுவனத்தால் திருப்பி தரப்படாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர்ந்தோருக்கு உதவும் ஒரு சங்கத்தின் தலைவர் இந்த விடயங்கள் குறித்து கோபமடைந்துள்ளார். எனவே அவர்களின் சேவைகள் மோசடியின் எல்லையை கொண்டுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிறுவனங்கள் முடிவுகளுக்கு எந்த உத்தரவாதத்தையும் வழங்காததால் குடியிருப்பு அனுமதி மோசடிகள் பல ஆண்டுகளாக தொடர்கின்றன. குறிப்பிட்ட இந்த நிறுவனங்கள் Paris, மாசை, லியோ போன்ற மிகப்பெரிய பிரெஞ்சு நகரங்களில் தலைமையகங்களை கொண்டிருக்கின்றன. இது ஒரு அவமானம் என்று ஓர் ஆர்வலர் கூறுகிறார். இந்த நிறுவனங்கள் வெளிநாட்டவர்களின் துயரத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களை நாசமாக்குகின்றன என்றும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இதேவேளை உள்துறை அமைச்சகம் அதன் பங்கிற்கு இந்த நிறுவனங்களின் செயல்பாடு தனிப்பட்ட சேவைகளின் கட்டமைப்புக்குள் வருகிறது, இது சட்டவிரோதமானது அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. இருப்பினும் அதிகாரிகள் இந்த நிறுவனங்களை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. மோசடி நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்குமாறும் அழைக்கப்படுகின்றார்கள்.
அச்சய திருதியை முன்னிட்டு உங்களை வரவேற்கிறது லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி. தங்க நகை சீட்டில் சேர்ந்திருப்பவர்களுக்கும் புதிதாக சேர்கின்றவர்களுக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் கொள்முதல் செய்வோருக்கும் தங்க லட்சுமி நாணயம் அன்பளிப்பாக கிடைக்கின்றது. ஈசன் ஜுவல்லரி லாஷப்பல்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தினோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் தேர்தலில் 2027ஆம் ஆண்டு மரின் லூபென் போட்டியிட்டால் அவரே வெற்றி பெற்று குடியரசுத் தலைவர் ஆவார் என கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 3 தடவைகள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் தோல்வியை தழுவிக்கொண்டவர் மரின் லூபென். தேசிய பேரணி ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரின் லூபென் ஐரோப்பிய நாடாளுமன்ற நிதி மோசடியால் நீதிமன்றம் அவரை தண்டித்துள்ளது. 5 வருடங்களுக்கு தகுதி நீக்க தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மேன் முறையீடு ஒரு வருடத்துக்கு மேல் நீதிமன்றத்தால் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் கருத்து கணிப்பில் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் முதல் சுற்றில் மரின் லூபென் அல்லது கட்சித் தலைவர் ஜோதா பாதல்லா அதிகப்படியான வாக்குகளை பெற்று முதலிடம் வகிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லுபென் மூன்றாவது முறையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவர் 41.2 வீத வாக்குகளை பெற்றார். இது அவரது முன்னைய தேர்தல் முயற்சிகளை விட அதிகமாகும். ஆனால் எமனுவல் மேக்ரோனிடம் தோற்றார். அவர் தனது தோல்வியை ஏற்றுக்கொண்டு தனது கட்சியான தேசிய கூட்டணியுடன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகினார். அவர் பாதுக்கலையில் 11வது தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இப்பொழுது கட்சி தலைவர் பதவியில் இருந்து அவர் விலகிவிட்டார். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக தனது பணியை தொடர்கிறார். 2025 நீதிமன்றத்தால் குற்றவாளியாக காணப்பட்டதால் அவரது அரசியல் வாழ்க்கை பாதிப்படைந்து வருகின்றது. அவர் 5 ஆண்டுகளுக்கு பொது பதவிகளுக்கு போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருக்கிறார். இது 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அவர் தனது தீர்ப்பை மேன்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளார். ஆனால் அது வெற்றி பெறும் வரை அவரது அரசியல் வாழ்க்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அவரது கட்சியின் தலைவராக ஜோதாம் பாதல்லா இருக்கின்றார். அவர் 2027 தேர்தலில் லூபென் போட்டியிட முடியாவிட்டால் ஜோதாம் பாதலா போட்டியிடுவார் என்று மரின் லூபென் தெரிவித்துள்ளார். பிரான்சில் போதைப்பொருள் கடத்தல்களை தடுப்பதற்காக போதைப் பொருள் கடத்தல் புதிய எதிர்ப்பு சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தது. இதற்கான புதிய சிறப்பு நீதித்துறையும் அதன் படையணியும் உருவாக்கப்படுவதை உள்ளடக்கிய இந்த சட்டம் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன், உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஆகியோரால் பிரேரிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செனட்டர்களும் இணைந்த கலப்பு சபையில் இந்த சட்டம் 396 ஆதரவு வாக்குகளையும் 68 எதிர் வாக்குகளையும் பெற்று சட்டமாக்கப்பட்டுள்ளது. இது போதைப் பொருளின் பிடியில் இருந்து பிரான்சை முற்றாக விடுவிக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருள் எதிர்ப்பு சட்டத்திற்கு நாட்டை ஒழுங்குபடுத்துவதற்கான இந்த சட்டத்திற்கு எதிராக யோலுக் மெலோஷோனின் லா France அண்ட் சுமீஸ் கட்சி மாத்திரமே எதிர்த்து வாக்களித்துள்ளது. போதைப்பொருள் சந்தையை இல்லாதொழிக்கும் சிறப்பு நீதிமன்றமும் அதற்கான சிறப்பு படையணியும் 2026ஆம் ஆண்டில் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீது வைக்கப்படும் அழுத்தத்தை மேலும் அதிகரிக்கப் போவதாக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். அடுத்த 2 வாரங்களில் ரஷ்யாவை போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வைக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள நிலையில் ஏறத்தாழ அதே போன்ற ஒரு கருத்தையே எமானுவேல் மேக்ரோன் அவர்களும் தெரிவித்துள்ளார்.
சனிக்கிழமை வத்திக்கானில் வைத்து ட்ரம்ப், மேக்ரோ, செலன்ஸ்கி ஆகிய மூவரும் சந்தித்துக் கொண்டனர். அதன் பொழுது போர் நிறுத்தத்திற்கான அழுத்தத்தை அமெரிக்கா மீது ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. அதை அடுத்து இந்த அறிக்கையை எமனுவல் மேக்ரோ வெளியிட்டுள்ளார். France ரஷ்யா மீது அழுத்தம் கொடுத்து வருகின்றது. உக்ரைனின் இறையாண்மை மற்றும் எல்லைகளை ரஷ்யா மீறுவதாக France கருதுகின்றது. இதனால் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளையும் அரசியல் அழுத்தத்தையும் கொடுத்து வருகின்றது. ரஷ்யா உக்ரைனின் பகுதிகளை இணைத்துக் கொள்ளும் என்று அறிவித்தது. ஆனால் உக்ரைன் அந்த இணைப்புகளை சட்டவிரோதமானவை என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யா மீது France விதித்துள்ள பொருளாதார தடைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை பாதிக்கின்றன. இதனால் ரஷ்யாவின் பொருளாதாரம் சரிந்து வருகின்றது. இது ரஷ்யாவின் அரசியல் நிலைப்பாட்டையும் பாதிக்கின்றது. France ரஷ்யா மீது அரசியல் அழுத்தத்தையும் கொடுத்து வருகின்றது. ரஷ்யாவின் அரசியல் நிலைப்பாட்டை France தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.